ஒரு பொருளையோ நபரையோ சுட்டிக்காட்டி பேசுவது டெமான்ஸ்ட்ரேஷன். ஒரு ப்ரோனவுனை சுட்டிக்காட்டி அதை பற்றி அல்லது அதை குறிப்பிட்டு சொல்வது தான் இந்த demonstrative pronoun. It is an indicative pronoun. This, that, these, those are demonstrative pronouns. This அப்படிங்கிறது இது, that அது. அதாவது பக்கத்தில் இருக்கிறத திஸ்ன்னு சொல்கிறோம். அது ஒற்றையாக இருந்தா, சிங்குலராக இருந்தா this. தூரத்தில் இருந்தா, சிங்குலராக இருந்தா that அப்படிங்கிறது வேர்டு யூஸ் பண்ணுறோம், அது அப்படின்னு சொல்கிறோம். These அப்படின்னா இவை. பக்கத்தில் இருந்தா, ப்ளூரலாக இருந்தா, ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தா these அப்படின்னு சொல்கிறோம். Those அப்படின்னா அவை. தூரத்தில் இருந்தா, ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தா those அப்படின்னு சொல்கிறோம். சில எக்ஸாம்பிள்ஸோட இதை பார்க்கலாம். This is mine. இது என்னுடையது. ஏதோ ஒரு பொருளை சுட்டி காட்டி இது என்னுடையது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு பேக்கா இருக்கலாம், பென்னா இருக்கலாம், பென்சிலா இருக்கலாம். இது என்னுடையதுன்னு சொல்றோம். So that is yours. அது உன்னுடையது அல்லது அது உங்களுடையது. These are mine. இவை என்னுடையவை. Those are yours. அவை உன்னுடையவை அல்லது உங்களுடையவைன்னு சொல்லலாம். This is a costly pen. இது ஒரு விலையுயர்ந்த பேனா. நம்ம பக்கத்தில் இருக்கிற பேனாவை காமிச்சு சொல்லும்போது இந்த மாதிரி சொல்லலாம். That is a cheap one. அது ஒரு விலை குறைந்த பொருள். அப்போ கொஞ்சம் தூரமாக இருக்கிறத பார்த்து நம்ம அந்த மாதிரி சொல்லலாம். This is my science book. இது என்னுடைய அறிவியல் புத்தகம். That is your science book. அது உன்னுடைய அறிவியல் புத்தகம் அல்லது உங்களுடைய அறிவியல் புத்தகம்னு சொல்லலாம். These are bananas. இவை வாழைப்பழங்கள். பக்கத்தில் இருக்கிறதுனால இதை these அப்படின்னு சொல்றோம். Those are oranges. அவை ஆரஞ்சு பழங்கள். கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறத பார்த்து அவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். ஸோ இது தவிர இந்த திஸ்ஸுக்கு இந்த அப்படிங்கிற மீனிங்கும் கொடுத்து பேசலாம். தட்டுக்கு அந்த, இந்த அந்த, this that, அந்த மீனிங்லையும் இந்த சென்டென்சஸ் வரும். இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். This house has parking area. இந்த வீட்டுக்கு வாகனங்கள் நிறுத்துமிடம் உள்ளது. That house has no parking area. அந்த வீட்டுக்கு வாகனங்கள் நிறுத்துமிடம் இல்லை. These houses have good ventilation. இந்த வீடுகளுக்கு நல்ல காற்றோட்ட வசதி உள்ளது. Those houses don't have good ventilation. அந்த வீடுகளுக்கு நல்ல காற்றோட்ட வசதி இல்லை. This time I won't fail. இந்த முறை நான் தோற்க மாட்டேன். I can't forget that incident. என்னால் அந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாது. This fruit is tastier than that fruit. இந்த பழம் அந்த பழத்தை விட சுவையாக உள்ளது. Give this fruit to me. இந்த பழத்தை எனக்கு கொடு. Take that fruit for you. அந்த பழத்தை உனக்கு எடுத்துக்கொள். ஸோ இந்த மாதிரி this, that அப்படிங்கிறது இந்த அந்த அப்படிங்கிற மீனிங்லேயும் நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன் நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.